கனடாவில் பால் மற்றும் தாவரங்களை கொண்டு உற்பத்தி செய்யப்படும் மென்பான வகைகளை உட்கொண்ட இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக கனேடிய சுகாதார முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒரு வகை பாக்டீரியா தாக்கத்தினால் இவ்வாறு மரணங்கள் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Silk milk, almond milk, coconut milk almond ஆகிய மென்பான வகைகள் இந்த மாத ஆரம்பத்தில் சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளப்பட்டது. ஆபத்தான பொருட்கள் இந்த பானங்களில் காணப்படுவதாக கூறி குறித்த மென்பான வகைகள் சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த மென்பான வகைகளை உட்கொண்ட இரண்டு பேர் இறந்துள்ள நிலையில் இந்த மரணங்கள் தொடர்பிலான மேலதிக விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதேவேளை இந்த பான வகைகளை அருந்திய பன்னிரண்டு பேருக்கு லிஸ்ட்ரியோஸ் என்ற நோய் தொற்று தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆய்வுக்கூட பரிசோதனைகளின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக கனேடிய பொது சுகாதார முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒன்டாரியோ, கியூபெக், நோவாஸ்கோட்டியா போன்ற பகுதிகளில் இந்த நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த ஆண்டு ஜூலை மாதம் வரையில் குறித்த பான வகைகளை அருந்திய மக்கள் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.